மின்வெட்டை பிரதமர் நரேந்திர மோடி எப்படி நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டினார்? இந்தியா கடந்த ஆறு ஆண்டுகளில் எப்படி மின்மிகை நாடாக மாறியது? பிரதமர் நரேந்திர மோடி அரசு எடுத்த சரியான நடவடிக்கைகள் குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள். கடந்த காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முன்னணி ஆட்சியின் போது ராஜீவ் கிராமப்புற மின்வசதி திட்டம் என்ற ஒன்றை அறிவித்தும் எந்த விதத்திலும் அந்த திட்டம் பயன்படாமலேயே போனது. சட்டியில் இருந்தால்தான் அகப்பைக்கு வரும் என்பார்கள். எந்தவிதமான புதிய மின் உற்பத்தி நடவடிக்கைகளும் எடுக்கப்படாததால் இந்தியாவில் உள்ள அனைத்து நகரங்களுமே ஆறு ஆண்டுகளுக்கு முன்வரை மின்வெட்டால் மிகவும் கஷ்டப்பட்டன. இந்தியா முழுவதும் ஏராளமான தொழிற்சாலைகள் மின்வெட்டால் அடிக்கடி மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டன. தமிழகத்தில் கோவை, திருப்பூர் பகுதிகளில் தொழிலகங்கள் மூடப்பட்டு தொழிலாளர்கள் வீதிக்கு வந்து போராடினார்கள். பகுதி நேர மின்வெட்டு, முழு நேர மின்வெட்டு, அறிவிக்கப்பட்ட மின்வெட்டு, அறிவிக்கப்படாத மின்வெட்டு, உள்ளூர் மின்வெட்டு, பொது மின்வெட்டு, பராமரிப்புக்கான வாராந்திர மின்வெட்டு, விவசாயத்திற்கு மின்வெட்டு, இது போக சின்ன தூறல் போட்டால் கூட அந்த சாக்கில் ஒரு மின்வெட்டு என பல வகையான மின்வெட்டுக்கள் இரவையும் பகலையும் சீர்குலைத்தன. ஒரு விவசாயி எப்போது மழை வரும் என வானத்தையே முறைத்து பார்த்துக் கொண்டிருப்பதைப் போல மின்சாரம் எப்போது வரும் என்ற எதிர்பார்ப்பில் நாளெல்லாம் தவம் கிடந்தார்கள். திருமண மண்டபங்களில் தாலி கட்டும் நேரத்தில் பல சமயங்களில் மின்சாரம் போய் மண்டபமே இருண்டுவிடும் என்ற நிலைக்கு இருந்தது. இந்தியாவில் பதினெட்டாயிரம் கிராமங்களிலும் அறுபத்தி ஐந்து லட்சம் வீடுகளிலும் மின் இணைப்பு கிடைக்காததால் இருளில் மூழ்கியுள்ளன. தமிழகத்தில் இன்னும் இருநூறு கிராமங்களில் மின் இணைப்பே வழங்கப்படவில்லை. அந்த மக்கள் மின்சாரத்தையே இதுவரை பயன்படுத்தியது இல்லை என்ற புகாரெல்லாம் அப்போது சட்டசபையில் தெரிவிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திமுக அரசு திறமையற்ற அரசு என தூக்கி எறியப்பட்டதற்கு காரணமும் இந்த மின்வெட்டுதான் காரணம் என கூறப்பட்டது. அப்போது இந்திய மக்களில் அறுபத்தி இரண்டு கோடி பேர் இருளில் மூழ்கினார்கள். அந்த இருள் நாட்டையும் சூழ்ந்தது. இருபத்தி நான்காயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட மின் உற்பத்தி நிலையங்கள் நிலக்கரி, எரிவாயு உள்ளிட்ட எரிபொருள் கிடைக்காமல் இயங்காமல் கிடந்தன. செயல்படாமை என்ற தீய வளையத்தில் ஒட்டுமொத்த தேசத்தின் மொத்த மின்துறையும் சிக்கி தவித்தது. கிட்டத்தட்ட narendra modi அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வரும் வரை இந்த நிலைதான் நாடு முழுவதும் பரவலாக இருந்தது. மோடி அவர்களின் ஆட்சி கடந்த ஆறு ஆண்டுகளாக நடைபெறுகின்றது. அவர் ஆட்சி பொறுப்பேற்ற அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் மின்வெட்டு இந்த நாட்டை விட்டே ஓடி போய்விட்டது.
இப்போது மத்திய அரசின் கைகளில் மட்டும் அல்ல, பல மாநிலங்களின் கைகளில் மிகை மின்சாரம் உள்ளது. இந்த அதிசயம் அவர் வந்த சில ஆண்டுகளில் எப்படி ஏற்பட்டது? அறுபது ஆண்டுகளில் அவர்களால் முடியாததை மோடி அரசால் மட்டும் எப்படி சாதிக்க முடிந்தது? இதற்கு முதல் காரணம் பிரதமர் நரேந்திர மோடிதான். தான் ஆண்ட குஜராத்தை அத்தனை ஆண்டுகளிலும் மின் செழிப்புள்ள மாநிலமாக அவர் வைத்திருந்தார். மத்திய தொகுப்பிற்கும் மற்ற மாநிலங்களுக்கும் குஜராத் மின்சாரத்தை வழங்கக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய நிலையான சாதனையை செய்திருந்தார். அதே மாடலையே அவர் பிரதமராக வந்ததும் பின்பற்றினார். அந்த ஒரு அனுபவம்தான் இந்தியா ஒரு இருளில்லாத நாடாக மாறியதற்கு காரணமாகும். நாடு முழுவதும் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தில் எண்பது சதவிகிதம் நிலக்கரியை பயன்படுத்தி அனல் மின் நிலையங்கள் மூலம் உற்பத்தி செய்யப்பட்டன. இதற்கான நிலக்கரியை சப்ளை செய்தவர்கள் அனைவரும் ஆளும் அரசியல்வாதிகளாகவும் அவர்கள் பின்னால் உள்ளவர்கள் என கண்டுபிடித்தார் மோடி. தமிழகத்தில் உள்ள பல மூத்த திமுக மந்திரிகள் உட்பட காங்கிரஸ் மேலிடத்திற்கு வேண்டப்பட்ட இவர்கள் இந்தோனேஷியா, மலேசியா போன்ற வெளிநாடுகளில் நிலக்கரி சுரங்க அனுமதி பெற்று அங்கிருந்து தரமில்லாத ஈர நிலக்கரியை இந்தியாவிற்கு அனுப்பி பல லட்சம் கோடி கொள்ளை அடிப்பதை கண்டுபிடித்தார். இவர்கள்தான் செயற்கையான மின் பற்றாக்குறை ஏற்படுத்துவதையும் கண்டுபிடித்தார். இந்நிலையில் முறைகேடுகளுக்கு காரணமாக இருந்த இருநூற்று பதினான்கு நிலக்கரி சுரங்கங்களுக்கான ஒதுக்கீட்டு ஆணையை ரத்து செய்ய கோரி நீதிமன்றத்தை அணுகினார். அந்த இருநூற்று பதினான்கு நிலக்கரி சுரங்கங்களுக்கான ஒதுக்கீட்டு ஆணையை தீர விசாரித்து உச்சநீதிமன்றம் நீக்கியது. பிரதமர் மோடி எடுத்த இந்த முதல் நடவடிக்கைதான் இந்திய அரசியல் வரலாற்றில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான நடவடிக்கையாகும். இந்த நடவடிக்கைக்கு பிறகு நிலக்கரி சுரங்க ஊழல்களை ஒழிக்கும் வகையில் திறந்தவெளி முறையில் இ ஒப்பந்த முறை கடைபிடிக்கப்பட்டு தரமான நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு தரமான முறைகளில் அது அனல் மின் நிலையங்களுக்கு சப்ளை செய்யப்பட்டது. இதன் மூலம் கூடுதலாக இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு மெகாவாட் மின்சாரம் கூடுதலாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டது. இதனால் கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகித மின்வெட்டு நாடு முழுவதும் குறைந்தது. மேலும் மின்சாரத்தை மின் தொகுப்புகளிலிருந்து எடுத்துச் செல்லும் மின் கோபுரங்கள் கடந்த ஆட்சி காலங்களில் தேவைக்கு ஏற்றவாறு புதிதாக அமைக்கப்படவில்லை. மேலும் அனைத்தும் காலாவதியாகி பழுதாகி கிடந்தன. பல மாநிலங்கள் வலியுறுத்தியும் மன்மோகன் அரசு இதை காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. இதனால் அப்போது குஜராத்தில் இருந்து தமிழகத்திற்கு மின்சாரம் கொண்டு வர முடியவில்லை என்று ஜெயலலிதாவே குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் மோடி அரசு பொறுப்பு ஏற்றதுமே ஒரு தேசம் ஒரு மின் தொகுப்பு என்ற லட்சியத்தின்படி எண்பதாயிரம் கோடி செலவில் மின் தொகுப்பிற்கு வந்து செல்லும் அனைத்து மின் கோபுரங்கள் மற்றும் உபகரணங்கள் செப்பனிடப்பட்டு அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கொண்டு வரப்பட்டன. அதன் பிறகு தென் மாநிலங்களில் மின்வெட்டு பெருமளவில் குறைக்கப்பட்டது. மேலும் தமிழகம் பிற மாநிலங்களில் இருந்து மின்சாரம் பெறும் வசதிகள் அதிகரித்தன.
தனியார் காற்றாலைகள் மற்றும் நீர் மின் உற்பத்தி நிலையங்கள், சூரிய மின்சக்தி ஆலைகள் தயாரிக்கும் மின்சாரம் எளிதாக பொது தொகுப்பிற்கு வரும் மின்பாதை ஏற்பட்டது. இது பிரதமர் மோடி செய்த இரண்டாவது மிகப்பெரிய சீர்திருத்தமாகும். இதனால் தனியார் மின் ஆலைகளில் மின்சாரம் கொண்டு செல்லும் பிரச்சினை தீர்ந்தது. மேலும் பல தனியார் மின் ஆலைகள் தொழிலில் ஆர்வமுடன் ஈடுபட முன்வந்தன. இதன் மூலம் மேலும் இருபது சதவிகித மின்வெட்டு குறைந்தது. மேலும் மின் மதிப்பு தட சங்கிலியில் பலவீனமான இணைப்பு பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக உதய் திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன் மூலம் இந்த துறையில் உள்ள பிரச்சினைகளை முந்தைய, இந்நாள், எதிர்கால பிரச்சினை என வகுக்கப்பட்டு தீர்வு ஏற்பட்டு வருகின்றன. மாநில முதல்வர்கள் வங்கிகளுடனும் கட்டுப்பாட்டாளர்களுடனும் கலந்து பேசி உருவாக்கப்பட்ட திட்டம் சௌபாக்கியா திட்டம். இந்த திட்டம் மின் விநியோகத்தில் மின் விநியோகத்துறை நிறுவனங்களான டிஸ்காமுக்கு நீடித்த மின்சாரம் வருவதற்கான பாதைக்கு வழி ஏற்படுத்தியுள்ளது. இதனாலும் சூரிய சக்தி உட்பட மாற்று சக்திகளுக்கு வழி காணப்பட்டதாலும் இன்று மின்வெட்டு என்ற பேச்சுக்கே பெரும்பாலும் இடமில்லாமல் போய்விட்டது. மத்திய அரசும் பாஜக ஆளும் மாநிலங்களிலும் போதுமான அளவில் மின்சாரம் மீதமாக உள்ளன. அந்த மாநிலங்களில் மின் வாரியங்கள் சிறப்புடன் ஊழல் இல்லாமல் செயல்படுகின்றன. இந்நிலையில் மின்சார கட்டணத்தையும் குறைப்பதற்கு மத்திய அரசு தொடர் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஆனாலும் இன்னும் சில மாநிலங்களில் மின் வாரியங்கள் ஊழலின் ஊற்றுக்கண்ணாய் உள்ளன. இதனால் நூறு சதவிகித மின்வெட்டு ஒழிப்பிற்கு சில தடங்கல்கள் உள்ளன. எப்படியோ பிரதமர் மோடி கொண்டு வந்த இந்த மின் சீர்திருத்த திட்டங்களால் இந்தியா எப்போதும் இல்லாத அளவில் ஒளிர்கிறது. சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுகளுக்கு மேலாகியும் மின்சாரத்தையே பார்க்காத தமிழகத்தின் இருநூறு கிராமங்கள் உட்பட பதினெட்டாயிரம் கிராமங்களில் இந்த வெளிச்சத்தின் பிரகாசத்தில் மக்களின் புன்னகை தெரிகிறது. இதுதான் மோடி கால இந்தியா என உலகமே பாராட்டுகிறது.
भारत माता की।